தீபாவலையை பற்றி அஞ்சலிப்போங்க Ya jamal makan. Ini. Mau benar-benar enggak? പോരാട്ടത്തിലെ വീതക്യമാണ് എങ്ങിയ മാവരച്ചെങ്ങൾക്കാണു തെരഞ്ഞെടുത്തോ പോരാട്ടത്തിലെ ഈതകാവ്യമാണ്വനും തെരഞ്ഞെടുത്തോ

ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது நிதியான அபிவிருத்தி இலக்குகளை அடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு இலக்குகளுக்கும் ரூபா ஒவ்வொரு இலக்குகளுக்கும் நிதிய ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது சம்பள தொடர்பில் வட்டார அபிவிருத்தி உத்தியோகத்தர் தவிந்த அரச மானியமாக எண்பது வீதம் நம்பி நம்பிக்கை அடிப்படையிலும் மிகுதி இருபது வீதம் சபை நிதியில் செலுத்துதல் என்ற அடிப்படையிலும் இந்த வரவுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது वला माध्यकाना ब सक्षता प म बमाना ों म मिल प मिल